அந்த பிஎஸ்சி சைக்கிள் வச்சிருப்போம். அப்படியே மணி அடிச்சுக்கிட்டே போவோம், கிடி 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 கிடின்னு. அப்ப திரும்பி பார்க்கணும், நல்லா படி, நல்லா அழகா இருந்தா உனக்கெல்லாம் எதுக்குடா படிப்பு, உனக்கெல்லாம் எதுக்குமா, நான் உனக்கெல்லாம் பரவாயில்ல, நீ சுமாரா படிச்சாலும் போகணும். நல்லா ஒரு மோசமா இருக்க, ஒரு மாதிரியா இருக்குன்னா கொஞ்சம் அந்த நேரத்தை கொஞ்சம் அழகு கம்மியா இருக்கு, ஒரு இதா இருக்குன்னா, ஏய் நல்லா படுறா தங்கச்சி, நல்லா படிப்பா அண்ணன் சொல்ற.
அழகு கம்மியா தான் தங்கச்சின்றது.
பாலத்துல பெல் அடிக்கிற புறா வழி விடுத்து பாருங்க.
அங்க 5 கால் ரந்தான் இருக்கு. அங்க பஸ் வந்தது. அந்த பஸ்ஸில் எங்களுக்கு தெரியாத விவரமா இருங்க, கொஞ்சம் பெரிய பையங்க கொஞ்சம் இதாக இருப்பாங்கல்ல, அவங்க போய் டீசலை வச்சு பெட்ரோலை ஊற்றி வண்டியை தீயடிச்சுட்டாங்க.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா.
அப்புறம் 89க்கு எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அணி ரெண்டா பிரிஞ்சது. நீங்க எந்த அணியில இருந்தீங்க?
நான் ஜானகி அணியில தான் இருந்தேன்.
இருந்தீங்க.
ஏன் நான் மட்டும் இல்லை, எங்கள் மாவட்ட நிர்வாகமே ஜானகி அணியில தான் அப்படியே இருந்தோம்.
மொத்தம் நிர்வாகம் மாறிடுச்சு.
அதில் கொஞ்சம் 1 10 20 பேர் தான் அம்மாட்ட போனாங்க. ஆனால் அம்மாவோட தான், அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சாங்க.
ம்.
எனக்கெல்லாம் சாராய கடை வாங்கி கொடுத்தாங்க தலைவர்கிட்ட சொல்லி பேசி நேரடியாக.
ம்.
தலைவர் என்ன சொல்லிட்டாரு, உடனே பழக்கடை பாண்டிக்கு ஃபோன் பண்ணி ஒரு 10 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணார். ஒரு முதலமைச்சர் 10 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி செல்லூர் ராஜுக்கு இந்த கடை கிடைக்கும், இந்த மாதிரி நான் சொன்னேன், கலெக்டர் என்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டாரு, அதனால் எவ்வளவு தொகையினாலும் இழுத்துட்டு இங்கே வந்து தோட்டத்தில் வந்து பணம் வாங்கிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு.
அவரே.
இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியுமா?
seithimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அஇஅதிமுகவின் முன்னணி தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான sellur raju அவர்கள். நான் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு.
3 முறை சட்டமன்ற உறுப்பினர், கிட்டத்தட்ட 10 வருடம் ஒரே துறையின் அமைச்சர், 45 வருடம் அரசியல் வாழ்க்கை.
ஆமாம், அமைச்சர்.
எப்படி தொடங்குது உங்களை அரசியல் வாழ்க்கை? எங்க இருந்து ஆரம்பிச்சீங்க?
சிறு வயது முதலே வந்து நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர். படம், அவர் சினிமா படங்கள்ல நடிக்கிறது நான் பல ஊடகங்களில் சொல்லியிருக்கேன். என்னுடைய இது வந்து என் கூட பிறந்தவங்க 2 சிஸ்டர் எனக்கு மூத்தவங்க, எல்லாமே என்னை காட்டிலும் ஒரு 6 வயசு 7 வயசு கூட. அதனால் எனக்குன்னு நண்பர்கள் வந்து ஸ்கூலில் தான் இதாகும். எனக்கு 4th standard படிக்கிறதுலேருந்து நான் வெளியே என்னை கூட்டிகிட்டு போவாங்க பள்ளிக்கூடத்தில். அப்போ நீச்சல் குளத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. காலையில் நீச்சல் குளத்தை கட்டி கொடுத்துட்டு மத்தியானத்துலேருந்து லீவு. அப்போ மத்தியானம் வீட்டுக்கு போனால் யாரும் இருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா வியாபாரம் பார்க்க போயிடுவாங்க, எங்கள் சிஸ்டரும் அங்கே இருக்க மாட்டாங்க. அதனால் நான் என்ன செய்வேன், சினிமாவுக்கு போவேன். இப்படி சினிமா பார்க்கும்போது புரட்சி தலைவர் படங்கள், அவர் நடித்த படங்களில் வந்து இந்த தாயை பற்றி, எனக்கு எங்கள் அப்பா இல்லை, சின்ன பிள்ளையில அப்பா கிடையாது. அப்பா ஒரு வயசுல என் தவறிட்டார். ஏன்னா சகோதரர் இல்லை. ஆனால் எங்கள் அம்மா தான் எங்கள் 3 பேர்த்தையுமே வளர்த்தது. எங்கள் அக்கா 2 பேர்த்தையும் அவங்க என்னையும் வளர்த்து படிக்க வைக்கிறது அவங்க தான். எங்கள் அக்கா அவங்களுக்கு எல்லாமே அவங்க தான்.
அவங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எல்லாமே செய்வாங்க. அதனால் அம்மா வந்து அம்மாவை பற்றி தலைவர் படங்களில் ரொம்ப பெருமையாக சொல்லுவார். அதை தாயை மதிக்கிறது, இதை பற்றி பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேர்மையை கடைபிடிக்கணும்னு சொல்லுவார். இந்த திருடாதை, அவருடைய படங்கள்லாம் நல்ல நல்ல கருத்துக்கள் இருக்கும். அதனால அவருடைய ஆமாம், சின்ன பிள்ளையிலே எனக்கு விவரம் தெரிஞ்சதே புரட்சி தலைவர் படங்களை பார்த்து தான்.
ரசிகரை மாறிட்டீங்க. சரி.
அப்போவே நான் என்ன செய்வேன், பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் வணக்கம் போடுவேன் எல்லா வாத்தியாருக்கும்.
ம்.
எந்திரிச்சோன்னா வணக்கம் சார் அப்படின்னுவேன். அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு வித்தியாசம், உட்காரு ராஜு உட்காருப்பா அப்படின்வாங்க. ரொம்ப மரியாதை. அதே இது என்னுடைய ஹைஸ்கூல் ஸ்டாண்டர்ட்லேயும் போய் உசிலம்பட்டியில் அங்கே மதுரையில் வந்து இது படித்தேன், எலிமெண்ட்ரி ஸ்கூலு 5வது வரைக்கும் படித்தேன். அப்புறம் அங்கே போய் பார்க்கும்போது அங்கேயும் 6வது படிக்கும்போதே நான் எந்திரிச்சு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவேன். பார்க்கும்போது ஆசிரியர்களை வணக்கம் சொல்லுவேன். இது மாதிரி சொல்லும்போது ஆசிரியர்களுக்கு அங்கே இருக்க வார்டன்களுக்கு என்னை பற்றி ஒரு தனி கவனம் எடுப்பாங்க. அதனால என்னை பிடிக்கும். அதனால அவங்களுடைய அன்புக்குரியவராக நான் மாறினேன்.
இல்ல, எம்ஜிஆர் ரசிகர் அப்படின்றீங்க.
ஆ
எம்ஜிஆர் ரசிகர்னா எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகிறப்ப மதுரையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விழா கோலம் மாதிரி, அந்த மாதிரி இதுல கலந்துருக்கீங்களா?
ம் ஆமாம் ஆமாம். கலந்துருக்கேன். நான் சின்ன பிள்ளை டவுசர் போட்ட காலத்துல நான் பார்த்தீங்கன்னா அடிமை பெண் இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் முத நாளே போயிடுவோம்.
முத நாளே போயிடுறது.
எங்கள் அண்ணன் இருப்பாங்க, இந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் இருப்பாங்க. எனக்கு பெண்கள் டிக்கெட்டு தான் வாங்கி கொடுப்பாங்க. சின்ன பிள்ளை எங்கள் 30 பைசா 25 காசு தான் டிக்கெட். அதை வாங்கி கொடுக்கறது அவங்க வாங்கி கொடுப்பாங்க, நான் போவேன் இந்த மாதிரி. அதில் எனக்கு அப்புறமேலு அந்த ஹவுஸ்ஃபுல் ஷோலாம் போடுவோம் சனிக்கிழமை. அதெல்லாம் அப்புறமே அப்போவே பழகிட்டேன் நான். ஜான்சி ராணி திடல்னு ஒன்று இருக்குது, நியூ சினிமா தேட்டர், பழைய நியூ சினிமா தேட்டர். இப்போவும் அந்த மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் அருகாமையில் இருக்குது. இப்போ காம்ப்ளெக்ஸாக மாறிட்டாங்க. அங்கே வந்து எம்ஜிஆர் அந்த சாயங்காலம் ஆனால் எங்கள் அம்மா வியாபாரம், அந்த வியாபாரம் பார்த்துட்டு அப்போ தான் அங்கே முடிப்பாங்க, அங்கே இருக்கும். அதனால் நான் வந்து எனக்கு பொழுதுபோக்கு அப்போ அவங்க கூட்டிகிட்டு போவாங்க என்னைய.
ம்.
இந்த மூத்த அன்னைங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பார்க்குக்கு கூட்டி போய் எம்ஜிஆர் படங்களுடைய எவ்வளவு தியேட்டரில் எந்தெந்த ஊரில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு, எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்லாம் அப்போவே
தியேட்டருக்கு கூட்டு போற. ம். அப்பவே உங்க மனப்பாடம் ஆயிருச்சு.
இந்த மாதிரி இருக்கிறதுனால அவருடைய ஃபாலோவரை. அதே மாதிரி இங்கே நான் இங்கேருந்து உசிலம்பட்டி போனாலும் அங்கே இந்த 2வது ரன் 3வது தடவை அந்த படம்.
செகண்ட் ரிலீஸ் படம்.
ஆமாம், செகண்டு தேர்டில் தான் அங்கே வரும். அப்போ ஆமாம், டூரிங் டைஸ் இல்லை, அப்போ தேட்டர் தான், கண்ணன் தியேட்டருன்னு இருக்கு, கண்ணன் தியேட்டர்.
டூரிங் டாக்ஸில் தியேட்டரே இருக்கு. ம். ம்.
அந்த தேட்டருக்கு வரும். அங்கே பார்த்தா நாங்கள் சின்ன பையங்களாக சேர்ந்து ரேடியோலாம் போட்டு நானும் போய் தான் அப்பா அம்மா அங்கே போய் ஒரு புது கலாச்சாரத்தை உருவாக்குனேன்.
அப்பயே எங்க தியேட்டர்ல.
அங்கே அந்த உசிலம்பட்டியிலேயே எல்லாரும் பார்ப்பாங்க, இந்த மாதிரி வித்தியாசமாக பார்ப்பாங்க.
அப்புறம் தலைவர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அந்த கட்சியில் இணைஞ்சிடுறீங்க.
அதில் ஆமாம், அப்போ +1 படிக்கிறோம். அப்போவே கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி இருக்கும்போது இதாயிரும் கட்சியில். அப்போ பார்த்தா ஆர்ப்பாட்டம்லாம் தலைவரை நீக்கணும்னு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
ஊர் ஊருக்கு உசிலம்பட்டிலையும் பயங்கர இருப்பாரு.
ம்.
நாங்கள் எங்கள் ஸ்கூலே லீவு, நான் ஸ்கூல் பீப்புள் லீடர் வேற, அதனால ஸ்கூலே லீவ் விட்டோம்.
ம்.
நாங்கெல்லாம் எங்கள் வாத்தியாரெல்லாம் விட்டுட்டாங்க, போக சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ரோட்டில் நடந்து அப்போ தான் ஏகப்பட்ட பேர் மக்கள் எல்லாம் திரண்டு அங்கே 5 கால் ரந்தான் இருக்கு.
ம்.
அங்கே பஸ் வந்தது. அந்த பஸ்ஸில் எங்களுக்கு தெரியாத விவரமாக இருங்க, கொஞ்சம் பெரிய பையங்க கொஞ்சம் இதாக இருப்பாங்கல்ல, அவங்க போய் டீசலை வச்சு பெட்ரோலை ஊற்றி வண்டியை தீயடிச்சிட்டாங்க.
அதுல நீங்கள் இருந்தீங்க.
ஆமாம், நான் இருக்கேன், ஆனால் என்னை போடலை. நான் ஸ்கூல் பீப்புள் லீடரு, என்னை போடலை, ஸ்டூடெண்ட்ஸ்னால விட்டுட்டாங்க.
அப்புறம் கல்லூரி எங்க படிச்சீங்க?
கல்லூரி மதுரை தியாகராஜா ராஜா ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன்.
காலேஜ்ல படிச்சீங்களா? அப்புறம் முடிச்சுட்டு கட்சிக்கு எப்ப எந்த வருஷத்துல உள்ள வர்றீங்க?
அப்போ அங்கே நான் திரும்ப இங்கே மதுரை திரும்ப வரும்போது நான் பியூசி படிக்கும் போதே அப்போவே புரட்சி நடிகர் எம்ஜிஆர் மன்றம்னு இருந்துச்சு ஒரு நாடு எங்கள் வீட்டு பக்கத்தில் செல்லூரில், சிவராஜபுரம் மேற்கு மெயின் ரோடு, புரட்சி நடிகர் எம்ஜிஆர் மன்றம்.
ம். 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 ம்.
அந்த மன்றத்தில் வந்து நாங்கள் வந்து நான் உறுப்பினர்.
உறுப்பினர். ம்.
அப்போ அந்த மன்றத்துக்கு தந்தி பேப்பர், தினத்தந்தி பேப்பர் வாங்கி போடுவோம். அப்போ தந்தி பேப்பர், தினமலர், இந்த தினமலர்லாம் அப்போ தான் வந்தது.
ம்.
அதனால அப்போ தினமலர், தந்தி பேப்பர்லாம் வாங்கி போடுவோம்.
ம்.
எங்கள் அம்மா வியாபாரம் பார்க்கறதுனால காசு சர்ப்ளஸாக கொடுப்பாங்க.
ம்.
காசு அப்போ 50 காசு, 50 காசுக்குள்ளே தான் இருக்கும், 40 காசு 30 காசு தான். அப்போ அந்த பேப்பர் வாங்கி போடுவேன். அப்போ எனக்கு ரொம்ப என்னைய எல்லாருமே அவங்க மன்றத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும்.
ம்.
மாணவன் நல்லா படிக்கிறாரு, காலேஜில் படிக்கிறோம், நம்ம இதில் இருக்காரு.
ம். இல்ல, கல்லூரி படிப்புனாலே அதுல ஒரு காதல் இருக்குமே.
அதெல்லாம் உண்டு. அதெல்லாம் இல்லாததே காதல்னாலே இளைஞருக்கு.
காதல கடக்காம இல்ல.
ஆமா, இளைஞர் ஒவ்வொருத்தரும், நானும் சரி, தம்பி நெறியாளர் சுப்பையனா உங்க பேரு சுப்பையன், உங்க காலத்துலயும் சரி, கல்லூரி வாழ்க்கைன்று போயிட்டாலே அந்த காதல்னாலே காதல்.
சுபேர். என்னையும் சேர்த்து இழுத்து விட்டீங்க அதுல.
ஆமா, தம்பி இல்லைன்னா யாரா இருந்தாலும் சரி, இளைஞர்களுக்கு வந்து ஜீனி போடாத டீ சாப்பிட்றது, ஜீனி போடாத ஜூஸ் சாப்பிட்ற மாதிரி, உப்பு போடாத சாப்பாடு ஆமா, காதல்ன்றது உப்பு போடுற மாதிரி.
அது ம். காதல். சரி, உங்க காதல் கதையை சொல்லுங்க. என்ன எந்த
என்ன, நாங்க மீனாட்சி காலேஜில் படிப்பாங்க.
அங்க போய் உட்கார்ந்து
நான் வந்து உட்காரலாமா, நான் உட்கார்றது கடை இருக்கு. நாங்க வந்து இங்க இருந்து பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு போவோம், தியாகராஜா காலேஜ்.
ம்.
இங்க இருந்து சைக்கிள்ல போவோம். அப்ப சைக்கிள் தான் ஃபேமஸ்.
ம். தெப்பக்குளத்துல இருந்து இங்க போறீங்க செல்லூர் பாலத்துக்கு.
பிஎஸ்ஏ செல்லூர்ல இருந்து சைக்கிள், செல்லூர்ல இருந்து தெப்பக்குளத்துக்கு போவோம்.
ஆ.
சனி ஞாயிறு நான் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டு.
தியாகராஜா காலேஜ் ஹாஸ்டல்ல இருந்தீங்களா?
ஆமா, ஹாஸ்டல்ல அங்க இளங்கோ, ஆமா இளங்கோ ஹாஸ்டல் அதுல இருக்கு.
கமாகர ஓரத்துல ஹாஸ்டல்.
அங்க என்ன ஹாஸ்டல்ல எங்க அம்மா சேர்த்து விட்டாலும் கூட இந்த சனி ஞாயிறு எங்க வீட்டுக்கு வந்துடும். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வந்துடுவேன்.
வீட்டு பக்கத்துலயே மீனாட்சி காலேஜ்.
மீனாட்சி காலேஜ் பக்கத்துல, அதை தாண்டி தான் போவோம்.
சரி, அதுக்காக வீட்டுக்கு வந்துடுறது.
அப்ப பாத்தீங்கன்னா அந்த பிஎஸ்சி சைக்கிள் வச்சிருப்போம். அப்படியே மணி அடிச்சுட்டே போவோம், கிடி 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 கிடின்னு.
ஆ.
அப்ப திரும்பி பார்க்கணும், நல்லா படி, நல்லா அழகா இருந்தா உனக்கெல்லாம் எதுக்குடா படிப்பு, உனக்கெல்லாம் எதுக்குமா, நான் உனக்கெல்லாம் பரவாயில்ல, நீ சுமாரா படிச்சாலும் போகணும்.
ஆ.
நல்லா ஒரு மோசமா இருக்க, ஒரு மாதிரியா இருக்குன்னா கொஞ்சம் அந்த நேரத்தை கொஞ்சம் அழகு கம்மியா இருக்கு, ஒரு இதா இருக்குன்னா, ஏய் நல்லா படுறா தங்கச்சி, நல்லா படிப்பா அண்ணன் சொல்ற.
அழகு கம்மியா தான் தங்கச்சின்றது.
அப்படின்ட்டு எல்லா பேரும் ஒரு 4-5 பேர் இங்க இருந்து போறது, சேர்ந்து போறது, ஏதோ ஒரு ஜாலி தான்.
சேர்ந்துக்கிறது. அழகு அழகு கம்மியாக தங்கச்சின்றது.
ஆமா, தங்கச்சின்றோம், டே அப்படின்றது. இப்படி எல்லாம் உண்டு.
அந்த வயசுக்குண்டான
அந்த வயசுக்கு உண்டான சேட்டை எல்லாம் பண்ணும்.
ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு?
அவன் ஸ்போர்ட்ஸ்ல நான் வந்து 8th இருந்தே ஸ்போர்ட்ஸ்.
என்ன என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
நான் வந்து கபடி விளையாண்டேன். கபடி முதல்ல சேர்த்து விட்டார் எங்களுடைய ஹாஸ்டல் வார்டன், அந்த இவர் எங்கள் பிசிக்கல் டைரக்டர். அப்புறம்
ஸ்போர்ட்ஸ்ல பெருசா ஆக்டிவிட்டி இல்ல அந்த அளவுக்கு இருந்துக்கிறது.
ஆமாம், ஆனால் இதில் இருப்பேன் நான்.
ஸ்போர்ட்ஸ்ல இருப்பீங்க ஆனா
ஆனால் இதில் உண்டு. அப்புறம் 8thலேயே இதில் சேர்த்து விட்டாங்க. அப்போ என்சிசி வந்துச்சு, என்சிசியில் வந்தேன்.
என்சிசில.
9thலேயே சார்ஜன் மேஜர் ஆனேன்.
ம் ம்
அதில் இது பண்ணுவோம், காலையில் இது பண்ணிட்டோம். அதே மாதிரி காலேஜுக்கு வந்து காலேஜில் வந்து 3000 ஓடிருக்கேன்.
ம் ம்
3000 5000 எங்கள் தியாகராஜா காலேஜில், யூனிவர்சிட்டி இதில் அதுல எல்லாம் வந்து இதாக இருங்க.
ம்
ஆனால் அப்போல்லாம் பாலிடிக்ஸ் வந்ததுனால கொஞ்சம் இது பண்ண முடியாது.
ஆக்டிவிட்டிஸ் குறைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், குறைஞ்சிருச்சு.
முதல் பதவி அதிமுக உங்களுக்கு என்ன பதவி வந்தது? என்ன பதவி?
முத முத எம்ஜிஆர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் மன்றத்துடைய செயலாளர் நான்.
செல்லூர் பகுதி செயலாளரா?
அந்த செல்லூருக்கு இல்லை, முத முத மன்றத்தினுடைய செயலாளர், புரட்சி நடிகர் மன்ற செயலாளர்.
எம்ஜிஆர் மன்ற செயலாளர். ம்
அப்புறம் கட்சியில வந்து அப்போல்லாம் அமைப்புன்னு இருந்துச்சு, அமைப்பாளர் தான் இருக்கும்.
ம்
81ல முத முத 80ல இது நடக்குது, கட்சி எலெக்ஷன் வார்டுக்கு முத முத தேர்தல்.
ம்
பாவுசா தான் பொதுச் செயலாளர்,
ம்
தலைவர் ஆட்சியும் வந்துருச்சு, பாவுசா தான். அப்போ வார்டு செயலாளர் போடு இது நடக்குது, எலெக்ஷன் நடக்குது. அப்போ நான் என்னை எதிர்த்து அந்த எங்கள் வட்டத்தினுடைய அமைப்பாளரே KM சின்னுன்ற நின்றார்.
ம்
அவர் வெறும் 91, நான் 392 ஓட்டு எனக்கு. நான் சாதாரண காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன்.
வார்டில் சேர்க்கிறீங்க.
எனக்கு நான் கார்டு வந்து அப்போல்லாம் வந்து கார்டில் வாங்கணும்னா தலைமையில் வந்து அந்த வார்டு எப்போவுமே இப்போவும் எங்கள் இதில் உண்டு, அமைப்பாளர் தான் வாங்கணும்.
ம்
அமைப்பாளர் வாங்கி கொடுக்குறாரு. ஆனால் தொண்டர்களுடைய விரும்பக்கூடியவனா நான் இருந்தேன்.
ம் முதல்
ஏன்னா நான் தான் அந்த இதெல்லாம் மீட்டிங் நடத்துவேன். தலைவரை கூட்டிகிட்டு வந்து 105 ரூபா கட்டி இந்த புரட்சி பயணம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கொடியேற்றணும், அதெல்லாம் நான் தான் செய்வேன்.
ம் கட்சியில ஆக்டிவா இருந்திருக்கீங்க.
மீட்டிங் போட்டிருக்கேன். இந்திரகுமாரி இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து மீட்டிங் நடத்துவேன். அப்புறம் நம்ம புலமை புத்தன் இப்படி இருக்கவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து மீட்டிங் நடத்துறீங்க. நெல்லை பாலாஜின்றவர், இப்படியெல்லாம் அவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் மீட்டிங் நடத்துனதுனால கட்சி மக்கத்தில் எனக்கு நல்ல பேர் வந்துருந்துச்சு. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, என்னை தேர்ந்தெடுத்தாங்க வார்டு செயலாளர்.
எப்படி இப்ப வார்டு செயலாளர் அடுத்தடுத்து என்னென்ன பதவிகளுக்கு போனீங்க?
அடுத்து பகுதி செயலாளர்,
பகுதி செயலாளர்.
வார்டு செயலாளர் வந்து இதுல மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் போட்டார் தலைவர். தலைவரை கூப்பிட்டு சத்யா ஸ்டுடியோல பேசினாரு. எல்லாத்தையும் எங்கெல்லாம் இளைஞர் நான் அதுக்கு முதலே பார்த்துட்டேன் 78ல.
முதல் முதல் தலைவர் அப்பதான் பாக்குறீங்க. சரி, 78 தூரமா பார்த்திருப்பீங்க, நெருக்கமா பார்த்து.
ஏன் 78லயே பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டேன். நான் மாமன்ற எலெக்ஷன் வந்துச்சு.
சரி சரி.
நான் 77ல காலேஜ் முடிக்கிறேன்.
ம்.
77ல கல்லூரி வாழ்க்கை முடியுது. கல்லூரி வாழ்க்கை முடிஞ்ச உடனே நான் வெளியே வந்து 78ல இது வருது, எது மாநகராட்சி, மதுரைக்கு மாநகராட்சி தேர்தல்.
மாநகராட்சி தேர்தல்.
அதுல நான் சீட்டு கேட்கிறேன், என்னை எதிர்த்து அமைப்பாளர்னு கேட்கிறார், KM சின்னுன்னு கேட்கிறார்.
ம்.
KM சின்னுக்கு சப்போர்ட் வந்து காளிமுத்து, அன்னைக்கு இருந்த அமைச்சர் காளிமுத்து. எனக்கு சப்போர்ட் வந்து அன்னைக்கு இருந்த மேயர் முத்து, முன்னாள் மேயர், எக்ஸ் மேயர் முத்து அண்ணன் இருந்தார்.
மதுரை முத்து. ம்.
அவர் எனக்கு சப்போர்ட். அவர் நான் வந்து கொடுத்தேன். பணம் கட்டியிருந்தேன், ரெண்டே ரெண்டு பேர் தான். அப்புறம் தலைவர் வந்து நேரடியாக சர்க்கியூட் ஹவுஸ் வந்தாங்க. இது மாதிரி ஒரு 10-15 பேர் கட்டியிருந்தோம் மதுரையில்.
ம்.
அப்புறம் வந்து சர்க்கியூட் ஹவுஸில் உட்காந்து இது பண்ணார்.
முதல்ல தலைவர் பார்த்துட்டு உங்களை என்ன கேட்டார்?
அதைத்தான் இது என்ன கேட்டார், இதான் கேட்டார். என்னப்பா இப்போதான் நீங்கள் இப்போதான் படிச்சுட்டு வந்தீங்களா ராஜு, ஆள் ரொம்ப இளைஞராக இருக்கீங்களே அப்படின்னா. ஆமாண்ணே, நான் இப்போ தான் WhatsApp வந்திருக்கேன். அண்ணன் இதெல்லாம் நான் தான் கொடியேற்றினேன், வச்சேன், மீட்டிங் நடத்திருக்கேன், வச்சுருக்கேன். எனக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குது, அதனால் எனக்கு கொடுக்கணும். தனித்தனியாக கூப்பிட்டு விசாரிச்சார். அப்போ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ சுற்றி பாலூர் ரெட்டியார் எல்லா பேரும் உட்காந்தாரு. காளிமுத்து, ஒரு அன்பழகன், அந்த காலத்தில் செல்வாக்கானவர், அவங்க இருந்தாங்க. ஆனால் முத்தண்ணை வரல, இருந்தாங்க. என்ன அப்போ சொன்னார் தலைவர், நீ எப்போ கல்லூரி வாழ்க்கை முடிச்சிங்க? முடிச்சு ஒரு 2 வருஷம் தானே ஆகுது அப்படின்னு சொன்னேன். 77ல் முடித்தேனே, 78 இப்போ இதில் இதாகுதுனே அப்படின்னு. அப்போ சொன்னார், அவர் மூத்தவர், அவருக்கு நிற்கட்டும், நீங்கள் ஆதரிங்க, நீங்கள் ஆதரித்து அவர் வெற்றி பெற வச்சு என்கிட்ட கொண்டு வாங்க, உங்களுக்கு பெரிய பதவி போக போக நான் கொடுப்பேன்.
முதல் தடவை சந்திக்கிறப்ப அந்த வார்த்தையை சொல்றாரு, உங்களுக்கு பெரிய பதவி நான் தர்றேன்,
இதே அந்த மாதிரி சொன்னார். நான் தர்றேன், நீங்கள் வந்து பொறுமையா இருங்க, இப்போதான் கல்லூரி வாழ்க்கை முடிச்சிருக்கீங்க, இந்த இதில் அந்த வார்த்தை சொன்னார்.
பொறுமையா இருங்கன்றாரு. அவர் வாயிலிருந்தே முதல்ல அந்த வார்த்தை தான் வருது. ம்.
ஏன் காளிமுத்து ஏற்கனவே சொல்லிட்டார், அவர் ரொம்ப நாள் இந்த எலெக்ஷன்ல அங்கே திண்டுக்கல் எலெக்ஷன்லாம் பாடுபட்டவர் வச்சவர் அப்படி இப்படின்னு அவரை பற்றி பில்டப் கொடுத்துட்டார்.
ம்.
இப்போ முத்தனை வந்திருந்தா என்னை பற்றி சொல்லியிருப்பார், ராஜு தான் செல்வாக்கு இருக்கு, அவர் நின்றா தான் நல்லா ஜெயிக்க முடியும். ஏன்னா எங்கள் இதில் எதிர்த்து நிற்கிறது ஒரு பரமத்தேவர்னு ஒருத்தர் பார்வர்ட் பிளாக்ல திமுக கூட்டணியில், அவர் உதயசூரியனில் நிற்கிறார், மிகப்பெரிய செல்வாக்குனவர்.
ம். ம்.
அப்புறம் அவர் ஜெயிக்கணும்னு அவர் தான் சொல்லி இது பண்ணார். அப்போ அவர் சொல்லியிருப்பார், ஆனால் பட் இது பண்ணல. இவர் தலைவர் இந்த மாதிரி சொன்ன உடனே நான் சொன்னேன், இதே போதும்னே, அண்ணனை வந்து பக்கத்தில் பார்த்ததே, எங்கள் தலைவரை பார்த்ததே எனக்கு புண்ணியம் அப்படின்னு.
ம்.
என் கூட வந்து ஸ்டூடெண்ட்டாக தான் வந்திருந்தோம் நாங்கள், ஒரு 6-7 பேர்.
ம்.
கட்சிக்காரங்களாம் வேணான்னு சொல்லிட்டேன். ரெண்டு போனோன்னா கும்பிட்டு வெளியே வந்தேன். உனக்கு நல்ல உயர்வு இருக்கும் ராஜு, போங்க அப்படின்னாரு.
ம். முதல்
இதே வார்த்தை சொன்னார். சொன்ன உடனே நான் அந்த வாபஸ் வாங்குறேன், நான் போய் நாளைக்கே இன்னைக்கே போய் வாபஸ் வாங்கிறேனே அப்படின்னு சொன்னேன்.
ம்.
தலைவர் சொன்னோன்னே நான் அது மாதிரி செய்ய அப்படின்னு.
அப்புறம் 89க்கு எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அணி ரெண்டா பிரிஞ்சது. நீங்க எந்த அணியில இருந்தீங்க?
நான் ஜானகி அணியில தான் இருந்தேன்.
இருந்தீங்க.
ஏன் நான் மட்டும் இல்லை, எங்க மாவட்ட நிர்வாகமே ஜானகி அணியில தான் அப்படியே இருந்தோம்.
மொத்த நிர்வாகம் மாறிடுச்சு. ஆ.
அதுல கொஞ்சம் 1 10 20 பேர் தான் அம்மாட்ட போனாங்க.
ஆ.
ஆனா அம்மாவோட தான், அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சாங்க.
ம்.
எனக்கெல்லாம் சாராய கடை வாங்கி கொடுத்தாங்க தலைவர்கிட்ட சொல்லி பேசி நேரடியாகவே பேசினாங்க.
ம். ம்.
ஆளுடைய பிள்ளைகிட்ட தலைவரே பேசினாரு.
ம்.
அதே முத்தனை எனக்கு எதிரியா மாறிட்டார் அரசியல்ல.
ம்.
ஒரு பெரிய பழக்கடை பாண்டி கட்சியில சேர்ந்தாரு. அவர் எனக்கு மாமா முறை வேணும், அதனால அவர் கூட அவரை விட்டுட்டு போக முடியாது இல்லையா. அவர் கூட இருக்கும்போது என்ன நம்மளோட இருந்து வரலையே அப்படின்ட்டு அவர் மருமகன் பேருக்கு சாராய கடை எடுத்துட்டார்.
ம்.
நான் 20,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம், அவர் 40,000 ரூபாய்க்கு அதை ஒரு மாதம் கிறிஸ்தியா அப்படி ஆக்கிட்டார்.
ம்.
அதனால அப்போ நான் ரொம்ப சஃபர் ஆகிட்டேன் இந்த மாதிரின்ட்டு. முதல் வருஷம் நான் நடத்தியிருக்கேன். ரெண்டாவது வருஷம் அவரை கூட்டணியில் சேர்க்க சொன்னார். இது கூட்டுலாம் இதெல்லாம் செய்ய முடியாது, பார்ட்னர்ஷிப்லாம் செய்ய முடியாதுன்னு, நாங்கள் ஏற்கனவே 3 பேர் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
ஆனால் முத்தண்ணை ஒத்துக்கல. டக்குன்னு போய் டெண்டர் போட்டு எதிராக மாதிரி டெண்டர் போட்டுட்டார்.
உங்களுக்கு ஆதரவா இருந்தவர் எதிரா மாறிட்டார். ஆப்போசிட்டாவே போட்டாரு.
டெண்டர் போட்டாங்க.
ஆ, ஆ.
அவங்க மருமகனை வச்சு தட்சிணாமூர்த்தின்ற பேருக்கு போட்டாங்க.
ம்.
அப்போ தலைவர் அப்போ வந்திருந்தார் திருச்செந்தூர் மீட்டிங். இந்த இவர் கலைஞர் வந்து இந்த நடைப்பயணம் போயிட்டு முடிச்சு வந்திருக்காரு.
நடைபயணம்.
தலைவர் வந்து அதுக்காக போய் திருச்செந்தூர் மீட்டிங் போய் கலந்துட்டு இருந்தார். அம்மா முத முத மதுரையில் மீட்டிங்.
ம்.
அப்போ நைட்டு மீட்டிங் நடத்தின நாங்கள் தான்.
ம்.
அப்போ தலைவர் அம்மாட்ட சொன்னோம் இந்த மாதிரின்ட்டு பாண்டியனை சொன்னார், இந்த மாதிரி ராஜு கடை இந்த மாதிரி முத்தண்ணை வந்து மருமகன் பேர் போட்டாருமா. தலைவர்கிட்ட சொல்லி அந்த ஆளுடைய பிள்ளை கேட்க மாட்டேன்றாரு கலெக்டர்மா. அப்போ ஆளுடைய பிள்ளை. அப்போ தலைவரும் அம்மா ஒரே ட்ரெயின் தான் பாண்டியன்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி ஃப்ளைட்லாம் கிடையாது. நைட்டில் பாண்டியனில் 7 மணிக்கு அங்கேருந்து புறப்படும்.
ம். ம்.
அந்த ட்ரெயினுக்கு போகும்போது தலைவர் என்னை பக்கத்தில் கூப்பிட்டார், வர சொல்லி, கலெக்டர் வர சொல்லி, இந்த தம்பிக்கு கிடைக்கணும், இவரே என்னுடைய வார்டு செயலாளர், இவருக்கு கிடைக்கணும் இந்த சாரை, இவர் தான் நடத்தினவர், இவருக்கு தான் கிடைக்கணும், அவர் யாராக இருந்தாலும் சரி.
ம். ம். கடை. உங்க முன்னாடி கலெக்டர்கிட்ட சொல்றாரு.
கலெக்டர்கிட்ட சொன்னார், இவருக்கு தான் கொடுக்கணும், இவர் கொடுத்து அவர் கொடுக்கணும், அவர் எனக்கு காலையில் ஃபோன் பண்ண.
ம்.
அப்போல்லாம் எஸ்டிடிலாம் கிடையாது, ட்ரங்கால் புக் பண்ணி தான் பேசணும்.
ம். ம்.
கலெக்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ட்ரங்கால் தான் புக் பண்ணுவாங்க. எனக்கு பேசுறீங்க காலையில் தோட்டத்துக்கு பேசுறீங்க. அப்புறம் காலையில் போய் தலைவர்கிட்ட இவ்வளோ ஆடுடைய பேர் சொல்கிறாரு, நம்ம தான் போட்டிருக்கோம், ஒரு டெண்டர் போட்டு ஒருத்தர் ஹைபிட் எடுத்துட்டா மேற்கொண்டு ஒரு ரூபாயாச்சும் வச்சு கூட எடுத்தா தான் கொடுக்க முடியும், இல்லைன்னா அவருக்கு திரும்ப குறைச்சி கொடுக்க முடியாது, ரெவன்யூ ஆக்டில் செல்லாது, நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே தலைவர் என்ன சொல்லிட்டாரு, உடனே பழக்கடை பாண்டிக்கு ஃபோன் பண்ணி ஒரு 10 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணார்.
கொடுக்க முடியும். ம். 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 ம்.
ஒரு முதலமைச்சர் 10 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி செல்லூர் ராஜுக்கு அந்த அப்போ ராஜு தான், ராஜுக்கு வந்து இந்த கடை கிடைக்கும் இந்த மாதிரி நான் சொன்னேன், கலெக்டர் என்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டாரு, ஆனால் எவ்வளவு தொகையினாலும் இழுத்துட்டு இங்கே வந்து தோட்டத்தில் வந்து பணம் வாங்கிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு. இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியுமா சொல்றாரு.
அவரே நேரடியாவே சொல்றாரு.
அப்ப வந்து எனக்கு வந்து ஆனால் நாங்களே பணம் பெரட்டி எங்கள் பார்ட்னர்ஸ் எல்லாம் போட்டு கடையை எடுத்துட்டோம்.
ம். ம்.
அப்புறம் அம்மா வரும்போதெல்லாம் அம்மாவு கூட தான் இருப்போம்.
ம்.
ஆனால் ஜானகி அம்மா வந்து எங்கள் கூட இந்த உலகத்தமிழ் மாநாடு நடக்கும்போது எங்களோடயே இருந்தாங்க. 10 நாள் இருந்தாங்க அவங்க ஃபேமிலி எல்லாமே.
ம். மதுரையில வந்து தங்கியிருந்தாங்க. ம்.
ஆமாம், 10 நாளும் அங்கே இதில் இருந்தாங்க, பாண்டியன் ஹோட்டலில்.
ம்.
நாங்கள் தான் கூட்டிகிட்டு போவோம் அங்கங்கே, அழகர் கோயில், திருப்பரங்குன்றம், அப்படி எல்லா கோயிலுக்கு இதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவோம் அம்மாவை, ஜானகி அம்மா.
ம்.
அம்மா அவங்க வளர்ப்பு மகன் அப்பு இருந்தார், மக சாந்தி, அவங்க இந்த உடையார் ஃபேமிலி, விஜயகுமாரி, விஜயகுமார் மகன் அப்போ ரவின்னு ஒரு அந்த பையன் எல்லாம் வந்திருந்தாங்க.
ம். ம்.
எல்லாமே செட்டு. அப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்களோட நெருக்கமாயிட்டோம். அம்மாவே எங்களுக்கு பரிமாறுவாங்க, இது பண்ணுவாங்க, சாப்பாடெல்லாம் போடுவாங்க, மதியான சாப்பாடு இது.
ம். ம்.
அப்போ அதனால அவங்களுக்கு கூட ரொம்ப இருந்ததுனால தலைவர் பிரிஞ்ச உடனே, தலைவர் மறைந்த உடனே எல்லாரும் இதில் இருக்கும்போது பாண்டியன் அங்கே தான் இருந்தார், ஜானகி அம்மா. அதனால அவர் கூட இருந்துட்டார்.
அப்புறம் இணைஞ்சிருச்சு கட்சி, இணைஞ்சு ஒருங்கிணைந்த அதிமுகவா மாறிடுச்சு.
ஆயிருச்சு.
நீங்க அதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன பதவி அம்மா நேரடியா?
அப்புறம் மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் போட்டாங்க.
சரி.
அம்மா வந்து பகுதிக்கு எலெக்ஷன் நடந்துச்சு, பகுதி செயலரான கட்சியில பகுதி செயலாளர் தான் பெருசு.
ம்.
பகுதி செயலாளர் அப்போ ஒரு தொகுதிக்கு ஒரு பகுதி செயலாளர்.
ம். ம்.
மதுரையில் 4 தொகுதி, 4 தொகுதிக்கு 4 பகுதி செயலாளர்.
நீங்க ஒரு தொகுதிக்கு பொதுச் செயலாளர்.
நான் ஒரு தொகுதிக்கு, நான் மேற்கு தொகுதி பகுதி செயலாளர் இருந்தேன்.
ம். எந்த வருஷம் உங்களுக்கு எம்எல்ஏ சீட் கொடுத்தாங்க?
எம்எல்ஏ சீட்டு முதல்ல முதல்ல மேயர் சீட்டு கொடுத்தாங்க. முதல்ல கவுன்சிலர் 96ல கொடுத்தாங்க.
கவுன்சிலரா இருந்தீங்களா?
ஆமா, 96 ரொம்ப கட்சிக்கு வந்து ரொம்ப பின்னடைவான பழைவனான, யாருமே சின்னத்துல நிக்க மாட்டேன்னாங்க.
ஆ. ஆமா, பெரிய ஒரு பலகீன பின்னடைவு. ஆ.
நாங்கள் ரெட்டையில சின்னத்துல நின்று ஜெயிச்சு 8 பேர் மதுரை மாநகராட்சியில சேர்ந்தோம்.
ஆ. 96 காலகட்டத்தில் நீங்க கவுன்சிலர்.
ஆமா, ஜெயிச்சு நான் எதிர்கட்சி தலைவர், மாநகராட்சி குழுவுல தலைவர் நான் தான், தலைவர் நான்.
இரட்டலையில நின்னு ஜெயிக்கிறீங்க. மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர். ஆ, ஆ.
அப்ப அதுல நான் என்னுடைய செயல்பாடுலாம் அந்த மாநகராட்சியை கண்டிச்சு போராட்டம் ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடத்துவோம்.
ம்.
என்னென்ன செய்யல வைக்கல அப்படி இப்படின்ட்டு. இது போட்டோலாம் எடுத்து அந்த பத்திரிகையில் வர்றதெல்லாம் எடுத்து நான் கவர் பண்ணி அம்மாட்ட கொடுப்பேன்.
ம்.
2001 நடந்த மேயர் எலெக்ஷன் நான் சீட்டு கேட்டேன்.
ம்.
அப்போ இதுக்கு மேற்கு தொகுதி கேட்டேன், எனக்கு கொடுக்கல, வேற ஆளுக்கு கொடுத்துட்டாங்க.
எம்எல்ஏ சீட்டு. ம். ம்.
அப்போ நான் வந்து இது பண்ணி மேயருக்கு சீட்டு கேட்டேன், மேயர் கொடுத்தாங்க அம்மா.
ம்.
மேயருக்கு கொடுக்கும்போது அம்மா கூப்பிட்டு கேட்டாங்க, ஏன் ராஜு நீங்க எல்லாம் என்கிட்ட முதல்ல நீ வந்திருக்கணும்ல, நீ
எம்எல்ஏ சீட் கேட்கறதுக்கு முன்னாடியே
எம்எல்ஏ சீட்டு கேட்கும் போதெல்லாம் ஒன்றும் சொல்ல, அவங்கள சந்திக்கவே இல்லை.
சரி சரி.
மேயர் சீட்டு கேட்டு மேயர் சீட்டு கிடைச்ச பிறகுதான் அம்மா என்னை கூப்பிடுறாங்க.
சரி.
இந்த மேயர் சீட்டு கேட்டவங்க இருக்காங்க இல்லையா, என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்து தோட்டத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்ப சொன்னாங்க, அவங்க ஓப்பனா சொன்னாங்க, என்ன மாதிரி ஏ ராஜு நீங்க வந்து அப்படி போனீங்க, நீங்க எந்த அணியில இருந்தீங்கன்னு மொத்தம் என்னை மொட்டையா கேட்டாங்க. ஜானியில இருந்தீங்களா ஜே அணியில இருந்தீங்களான்னு கேட்டாங்க. நான் ஜானகி அணியில தான் இருந்தேன் அப்படின்னு. சரி, வெரி குட். எதனால அங்கே போனீங்க? நீங்கள் எனக்கு தானே பாதுகாப்பாக வருவீங்க எல்லா இடத்துக்கும், எல்லா மீட்டிங்கையும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணுவீங்க அப்படிங்க. நான் நீங்கள் எல்லாம் உங்களெல்லாம் எதிர்பார்த்தேன், நான் என்னை இது பண்ணிக்கிட்டு போது நீங்கள் இப்படி இருந்துட்டீங்களே அப்படின்னா. இல்லைம்மா, பாண்டியனை எங்களுடைய உறவினர், எனக்கு மாமா முறை, அவரும் இந்த மாதிரி இருந்த இதானார், அதனால அவர் கூட நான் ட்ராவல் பண்ண வேண்டியதாயிடுச்சு. உங்களுக்கும் தெரியும் அவர் வீட்டுக்கு எத்தனை, நீங்கள் 2-3 தடவை வந்தீங்க, இப்போலாம் நாங்கள் தான் வந்து கூட்டிகிட்டு போனோம். அதனால தான்மா. அப்புறம் இப்போ அவர் இப்போ மாறினார், அவர் திருநாவுக்கரசு சனி அது இதுன்னு மாறினார். நாங்கள் மாறல, அம்மா அணியிலே கட்சி சேர்ந்த உடனே அப்படியே கட்சி சேர்ந்த உடனே சேர்ந்துட்டோம்மா. அம்மா பூவில் பாடிக்கிட்டு அம்மாவுக்காக இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கம்மா அப்படின்னு. வெரி குட், இனிமேல் உங்களுக்கு நீங்கள் முன்னாலே வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வு கொடுத்துருப்பேன், முதல்ல வந்திருப்பேன், நீங்கள் வர முடியல, பரவாயில்ல ராஜு, இன்னும் இப்போ கூட இது ஒன்றும் இல்லை, இனிமேல் உங்களுக்கு மேலும் உயர்வு தான் கிடைக்கும். கவுன்சில் சீட்டு கொடுக்கும்போதெல்லாம் யாரும் பார்க்கல, கவுன்சில் சீட்டு யாரும் கேட்கறதுக்கே வரலையே, அதனால அப்போலாம் பார்க்கல. அப்புறமேலு சொன்னாங்க. அதுல இருந்து அப்புறம் மேயருக்கு நின்றோம். அப்போ எங்கிட்ட இருந்த கம்யூனிஸ்ட் வந்து பிரிஞ்சு போயிருச்சு, அம்மா அணியில இருந்த கூட்டணியில இருந்தது பிரிஞ்சதுனால 23,000 ஓட்டுல நான் தோத்து போயிட்டேன். என்னை காட்டிலும் அவனை திமுக கம்யூனிஸ்ட் வந்து 31,000 ஓட்டு வாங்கியிருந்தாங்க. திமுக என்னை காட்டிலும் 24,000 ஓட்டுல கூட வாங்கி அவர் ஜெயிச்சிட்டார்.
நீங்க ஒரு மீசை ஒண்ணு வச்சிருப்பீங்களா முந்தியெல்லாம்? அது அம்மா அவங்கள பார்த்து என்ன சொன்னாங்க?
ஆமா,
அந்த மீசையை பார்த்து ஏதாவது சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அது லைக் தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் லைக் தான், அதெல்லாம் அப்படியெல்லாம் அம்மாவை பொறுத்த எனக்கு போக போக அப்புறம் ஒரு லெவலுக்கு வந்த பிறகு அப்புறமேல அந்த மீசையெல்லாம்
அதை பத்தி ஏதாவது கமெண்ட் பண்ணிருக்காங்களா? அப்புறம் ஏன் அந்த மீசையை எடுத்தீங்க? அது மீசை வைக்கிறது உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா?
மீசை வைக்க பிடிக்கும் இல்லை, அது ஒரு காலம்.
ஒரு ஸ்டைலு.
அப்புறம் அது அப்புறம் கவுன்சிலர் ஆனோடனே எடுத்துட்டேன் நான். அதெல்லாம் கவுன்சிலர் ஆனோடனே எடுத்துட்டேன். நான் கவுன்சிலர் ஆன உடனே அதெல்லாம் எடுத்து என்னுடைய ஸ்டைலே மாற்றிட்டேன். ஹேர் ஸ்டைலு எல்லாம் முதல்லலாம் முடியெல்லாம் பார்த்தா ரொம்ப இதாக இருக்கும், சினுக்கறிக்கு எடுத்து தான் இது பண்ணுவேன், முடியெல்லாம் உணர்த்துவேன், இந்த மாதிரில இருக்கும்.
அப்புறம் என்னுடைய இதே மாதிரி ஒரு பொறுப்புக்கு வந்துட்டோம்.
ம்.
அம்மா அந்த மேயர் சீட்டில் தோத்தோன்னா கூப்பிட்டு என்னை சொன்னாங்க, வருத்தப்படக்கூடாது ராஜு, ஜெயிக்க நீங்கள் தான் மேயர் ஆக வேண்டியது.
ம்.
சரி, நம்மளோட இதாகி போச்சு, அடுத்து உங்களுக்கு நான் உயர்வு தரேன்ட்டு நீங்கள் வீடு போங்க, வீடு போகும்னா உங்களுக்கு நல்ல செய்தி வரும்னாங்க. நான் வீட்டுக்கு வரோம்னா மாவட்ட செயலர் போட்டாங்க.
மாவட்ட செயலாளர்.
ஆமாம், 2001 இருந்து இது வரைக்கும் நான் மாவட்ட செயலர்.
எத்தனை வருஷம்?
என்னை பார்த்துங்க 23 22 வருஷம்.
23 வருஷம் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்.
ஆமாம், இடையில இடையில என்னை கோபம் வந்து அது இது பண்ணி எடுப்பாங்க 3 மாதம், அப்புறம் திரும்ப என்னையே போட்டுருவாங்க.
அம்மா. ம். ம். ஆ.
இப்படிதான் வழக்கமானது.